எமது ஆழ் மனதில் இறைவனை பற்றியான நல்லெண்ணம் இருந்தால், எமது உள்ளம் இறைவனுக்கென்ற ஒரு வாழ்க்கை உலகத்திலே வாழ்ந்திருந்தால், அந்த மயக்கமான நிலையில், எமது சிந்தனைகள் வேலை செய்யாத நிலையில், உலகத்தில் யாரையும் பார்த்து பேசிக்கொள்ள முடியாத நிலையில், நிச்சயம் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று நாம் வாழ்ந்திருந்தால் எமது உள்ளமாகவே அல்லாஹ்வின் சந்திப்பை விரும்பும். நாம் வாழுகின்ற பொழுது பாவியாக ஹராத்தோடும் அனாச்சாரத்தோடும் இஸ்லாம் தடுத்திருக்கக்கூடிய பெரும் பெரும் பாவங்களோடும் தொழுகை இல்லாமல் இபாதத்துக்கள் இல்லாமல் பாவத்திற்கே எமது உள்ளத்தை பழக்கப்படுத்தி அப்படியே நாம் வாழ்ந்துவிட்டு கேள்வி கேட்கின்ற பொழுது அல்லாஹ்வின் சந்திப்பை நான் விரும்புகிறேன் என்று சொன்னதற்கு மரணிக்கின்ற பொழுது எமது உள்ளத்தில் அது வெளிப்படாது. எமது உள்ளம் பாவத்துக்கு பழக்கப்பட்டிருந்த அங்கு அச்சம்தான் வரும். நான் அல்லாஹுவை சந்தித்தால் அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவானே என்கின்ற பயம்தான் அந்த இடத்துல ஏற்பட்டு விடும். நான் சந்தித்து விடக் கூடாது என்று மனிதன் யோசிப்பான். அல்லாஹும் அவனுடைய சந்திப்பை வெறுப்பான் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எமது உள்ளம் இறைவனுக்கு கட்டுப்பட்ட உள்ளமாக அந்த உள்ளத்தை நாங்கள் மாற்றி இருக்கணும். உள்ளத்தினுடைய அடிப்படை தன்மை என்ன? இன்ன நஃப்ஸ லஅம்மாரத்தும் பிஸ்ஸூ. நஃப்ஸ் என்பது, உள்ளம் என்பது பாவத்தின் பக்கம் மனிதனை தூண்டக்கூடியதாக இருக்கும். இது உள்ளத்தின் அடிப்படை. இதை தெளிவா விளங்குங்க. உள்ளத்தினுடைய அடிப்படை சிந்தனை என்னன்னா பாவத்தை தான் கூடுதலா தூண்டும். அப்ப நன்மைக்கு எமது உள்ளத்தை நாங்க தான் ட்ரெயின் பண்ணணும். தஸ்கியத்துன் நஃப்ஸ் என்று சொல்றது அதுதான். தஸ்கியத்துன் நஃப்ஸ்ண்டா என்ன? உள்ளத்தை தூய்மைப்படுத்துறதுண்டா என்ன? உள்ளத்துக்கு தர்பியத்து கொடுக்கிறது. தொழாதேண்டு தான் உள்ளம் சொல்லும், தொழாதேண்டு தான் உள்ளம் சொல்லும், உலகத்தை தேடி போண்டு தான் உள்ளம் சொல்லும். நாங்க தர்பியத்து பண்ணணும். இல்ல 5 நிமிஷம் தொழுதுட்டு வாரேன், மறுமையில நான் தப்பணும். பாவத்தை உள்ளம் தூண்டிக்கொண்டே இருக்கும். நாம் நல்ல விடயங்களை சொல்லி, நல்ல விடயங்களை கேட்பதினூடாக, Quran ஐ ஓதுவதினூடாக, நல்லவர்களோடு பழகுவதினூடாக எமது உள்ளத்தை நாம் நல்லவற்றுக்கு பழக்க வேண்டும். சாலிஹான அமல்களில் எமது உள்ளத்தை ஈடுபடுத்த வேண்டும். அந்த உள்ளம் நிச்சயமாக மரணிக்கின்ற பொழுது எமது ரப்பினுடைய சந்திப்பை விரும்பும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அந்த நிலை இல்லாமல் நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அந்த நேரத்தில் அப்படியான அந்த நிலையில் மனிதனுடைய உயிர் பிரிகின்ற அந்த தருவாயில் இந்த உலகத்தில் நல்ல மனிதனாக இருந்தாலும் சரி, கெட்ட மனிதனாக இருந்தாலும் சரி, இதுவரைக்கும் காணாத சில காட்சிகளை உலகத்திலே அவர்கள் காண ஆரம்பிப்பார்கள்.
நம்ம மலக்குமார்களை பற்றி படிச்சிருக்கிறோம். மலக்குமார்கள் நம்ம மஸ்ஜிதில் இருக்கிற நேரம் எம்மை சூழ இருக்கிறார்கள் என்று நாம் படித்திருக்கின்றோம். எமது வீட்டிற்கு பரக்கத்துடைய மலக்குமார்கள் வருகிறார்கள் என்று படித்திருக்கிறோம். இதுவரைக்கும் காணல, இதுவரைக்கும் காணவில்லை. ஆனால் மரணிப்பதற்கு முன்னால் உலகத்தில் ஒரு மனிதன் அந்த மலக்குமார்களை தனது கண்ணால் நேரடியாக காணுவான். அது வேறு யாருக்கும் விளங்காது. மரணிக்கின்ற பொழுது அல்லாஹ் மனித கண்ணுக்கு அந்த பவரை கொடுப்பான். வாழ்ற நேரம் அந்த பவர் இல்லை, ஆனா மரணிக்கின்ற பொழுது அல்லாஹ் கொடுப்பான். அன்புள்ள சகோதரர்களே, அந்த நேரத்தில் ஒரு நல்ல மனிதனாக இருந்தால் அந்த மனிதனுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக மலக்குமார்கள் ஒரு டீம் என்ன செய்வார்கள்? வானத்திலே இருந்து இறங்குவார்கள். இறங்கி அந்த மலக்குமார்கள் அந்த மனிதன் வைக்கப்பட்டிருக்கிற அந்த படுக்கை இருக்குதே, அந்த விரிப்பு, அதை சுத்தி அவர்கள் என்ன செய்வார்கள்? நின்று கொள்வார்கள். அவர் இந்த மனிதனுக்கு, பார்க்கிற மனிதனுக்கு அது விளங்கும். அவர்கள் இறங்கி மலக்குல் மௌத், அல்லாஹ் அவருடைய உயிரை கைப்பற்றுவதற்கென்று ஒரு மலக்குல் மௌத்தை தீர்மானித்திருப்பானே, அந்த மலக்குல் மௌத் இறங்குகின்ற வரைக்கும் அந்த மலக்குமார்கள் அந்த மனிதனை சுத்தி இருப்பார்கள். அந்த காண்ற காட்சியை வச்சு ஏண்ட கபர் வாழ்க்கை எப்படி ஆக போகுது, ஏண்ட மறுமை வாழ்க்கை எப்படி ஆக போகுதுன்றது அந்த மலக்குமார்களை பார்க்கிற நேரமே மனுஷனுக்கு புரிஞ்சிடும். அந்த மலக்குமார்கள் எப்படி இருப்பார்கள்? கஅன்ன வுஜூஹஹும் ஷம்ஸ், அவர்களுடைய முகங்கள் சூரியனை போன்று பிரகாசமாக இருக்கும், வெளிச்சமாக அழகான தோற்றத்திலே அவர்கள் இருப்பார்கள். மஅஹும் கஃபனும் மின் அக்ஃபானில் ஜன்னா, அவர்களிடத்தில் சுவர்க்கத்தினுடைய கஃன் புடவை அவர்களிடத்திலே இருக்கும். வஹனூத்தும் மின் ஹனூத்தில் ஜன்னா, சுவனத்தினுடைய வாசனை திரவியங்கள் அந்த மலக்குமார்களுடைய கையிலே இருக்கும். அழகான தோற்றத்தில் இருப்பார்கள். அந்த மனிதன் அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பான். அந்த நேரத்தில் மலக்குல் மௌத் பூமியை நோக்கி இறங்குவார். இறங்குகின்ற பொழுது, இறங்கிய உடனேயே அந்த மலக்குல் மௌத் நல்ல மனிதனுடைய அந்த உயிரை பார்த்து சொல்லுவார், யா ஐயத்துஹன் நஃப்சு தய்யிபா, நல்ல ஆன்மாவே, தூய்மையான உயிரே, உஹ்ருஜி இலா மக்ஃபிரத்தின் மினல்லாஹி வ ரிதுவான், அல்லாஹ்வின் மக்ஃபிரத்தின் பக்கமும் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தின் பக்கமும் உயிரை நீ வெளியேறிவிடு அப்படி என்று அந்த மலக்கு உயிரை பார்த்து சொல்லுவார். அந்த உயிர் அந்த மனிதனுடைய காலினுடைய பெரு விரல்ல இருந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிரிய ஆரம்பிக்கும். பிரிய ஆரம்பித்து அப்படியே வந்து கண்ணினூடாக அந்த மனிதனுடைய உயிர் வெளியே போகும். அதுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு உவமானம் சொன்னார்கள். ஒரு குவளை, ஒரு தண்ணீர் பை இருக்குது தானே, அந்த தண்ணீர் பையில நாங்க தண்ணியை நிரப்புறோம். ஒரு கோப்பாண்டு வச்சுக்கோங்களேன். அதுல தண்ணியை நிரப்புகின்ற பொழுது அது நிறைஞ்சதுக்கு பின்னால எப்படி அழகா நிறைஞ்சி வடியுமோ அது போல அழகாக அந்த மனிதனுடைய உயிர் அந்த மனிதனின் உடம்பை விட்டு வெளியேறும் என்று சொன்னார்கள். மலக்குல் மௌத் கையில எடுத்து அடுத்த செகண்ட் வந்த கூட இருந்த மலக்குமார்கள் அந்த உயிரை எடுப்பார்கள்.
எடுத்து சுவர்க்கத்தின் கஃன் புடவையில் அந்த உயிரை சுத்துவார்கள். சுவனத்தின் வாசனை திரவியங்களை அந்த உயிருக்கு தெளிப்பார்கள். அதற்கு பின்னால் அந்த மலக்குமாருடைய கூட்டம் வானத்தை நோக்கி உயிரை எடுத்துச் செல்வார்கள். முதல் வானம் தட்டப்படும். தட்டுகின்ற பொழுது சுபஹானல்லாஹ், வானம் முழுக்க அந்த சுவர்க்கத்தின் வாசனை திரவியத்தினுடைய அந்த வாசம் அடிக்க ஆரம்பிக்கும். வானத்துல இருக்கக்கூடியவர்கள் யாருடைய உயிர் இது? ஒரு நல்ல மனிதனுடைய உயிரை போல இருக்கிறதே, இது யாருடையது? அப்ப எடுத்துட்டு போன மலக்குமார்கள் சொல்லுவார்கள், இன்னாருடைய மகன், இன்னாருடைய உயிர் இது. அந்த வானம் அந்த மனிதனுக்காக திறக்கப்படும். இப்படி ஒவ்வொரு வானமாக தட்ட தட்ட திறந்து கொண்டே போவார்கள். வானத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த உயிரை வரவேற்பார்கள். 7 வானங்களை தாண்டி அல்லாஹுவிடத்தில் அந்த உயிர் கொண்டு செல்லப்படும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், இந்த மனிதனை இல்லியூன் என்று சொல்லக்கூடிய நல்ல மனிதர்களுடைய உயிரை பதிவு செய்யக்கூடிய பதிவேட்டில் இந்த மனிதனுடைய உயிரை நீங்கள் பதிவு செய்யுங்கள். பதிவு செய்து விட்டு உலகத்துக்கு மீண்டும் திருப்பி அனுப்புங்கள் என்று அல்லாஹு தாலா ஓர்டர் போடுவான். கபருக்குள்ள ஜனாசா வைக்கப்பட்டதுக்கு பின்னால் அந்த உயிர் திருப்பியும் உலகத்துக்கு அனுப்பப்படும் கபருக்குள்ள. அதுக்கு பின்னாலதான் கபருடைய கேள்வி கணக்கு ஸ்டார்ட் ஆகும்.